இது என்ன மிஷினாக இருக்கும்? காயிலாங்கல்லேருந்து ஆட்டையே போட்டான்ட்டான். இதை மேஜிக் மிஷின் சொல்லி இந்த ஊரையே ஏமாற்றி சம்பாதிக்க வேண்டியதுதான். வாங்க ஐயா வாங்க, மேஜிக் மிஷின் வாங்க ஐயா வாங்க. ஒரு பொருள் வச்சா ரெண்டு பொருள் வரலாம், வாங்கம்மா வாங்க.
ஆ, நான் இந்த கொரடா மூஞ்ச டேப் ரெக்கார்டு மாதிரி ஏதோ வச்சுக்கின்னு விதை காட்டுனுக்கிறான்.
வாங்க ஐயா வாங்க, மேஜிக் மிஷினு ஒரு பொருள் வச்சா ரெண்டு வரும், வாங்கப்பா வாங்க.
நோ வாங்க சொன்னா நானா மேஜிக் கீஜிக்கு நீங்கிற நானா வித்துக்கு எதுனா காட்ட போறியா?
வந்துட்டான் மொந்த வாழை போய் மூஞ்சி. இவனை வச்சே தான் நம்ம வியாபாரம் பண்ணணும்.
நானா அப்படி நானா மேஜிக் காட்ட போற?
டேய் நான் காட்ட போகிறதுலடா, இந்த மிஷினு காட்ட போகுது.
அப்படியா? நானா சொல்றேன்,
டேய் மூஞ்சில தொப்ப வச்சுவன, இதுல ஒரு பொருள் வச்சா ரெண்டு பொருளாக வரும்டா.
நானா சொல்றேன், ஒரு பொருள் வச்சா ரெண்டு பொருள் வருமா?
டேய் ஐ போன பேரிக்கா மூஞ்சியா, ஒன்று வை ரெண்டா வரும், வச்சு பாரு.
நோ, உன்னை நம்ப முடியாது. ஃபர்ஸ்ட் என் கையை உள்ள வைக்கிறேன், ரெண்டா வருதா பார்ப்போம்.
டேய் கசமாலாம் கையை வைக்காதடா, மிஷினு தீட்டா போடும்.
அப்ப நான் வைக்கணும் இது உள்ள.
காசு நகை எதனா ஒன்று வைய, ஒன்றுக்கு ரெண்டா வரும், நீ எடுத்தும் போயிடு.
என்னண்ணா சொல்றா, டபுள் டபுளா வருமா?
ஆமாண்டா, டபுள் டக்கர் வாயா.
சரிண்ணா சரிண்ணா, நான் காசே வச்சிடுறேண்ணா.
எவ்வளோடா வச்சுங்கிறா?
ஒரு ரூபா வச்சுக்கிறேண்ணா.
ஒரு ரூபாய் வச்சுங்கிறியா? இந்த ஒரு ரூபாயை தொப்ப மேலே வச்சுன்னு போய் ஆளை மத்தாண்ட உக்காரு.
நோ, நான் எதுக்குண்ணா ஆலமரத்தாண்ட போய் உட்காரணும்?
அமலாப்பால் உன்னை அழகழகாக சுற்றி வரோம், அதுக்கு தான்.
நானா கூப்பிட்டு வச்சு அசிங்கம் பத்திரியா?
ஏன் நான் உன்னை அசிங்க பார்த்துறா? ஒரு ரூபாய் வைக்கிறியா, அது எப்படி மிஷினை ஆன் ஆகுமா? 500 ரூபாய் 1000 ரூபாய் வை. 500 ரூபாய் வச்சா 1000 ரூபாய் வரும், 1000 ரூபாய் வச்சா 2000 வரும்.
நோ, உன்னா நம்பலாமா உன்னா? இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிற?
வெயிடா வரும்,
நோ, எங்கள் ஆயா சாகும் போது 500 ரூபா குச்சியா சுட்டி வச்சுக்கிறேன். இருண்ணா, இந்தாண்ணா
அங்கே வைடா. வச்சிட்டியா?
வெஸ்டண்ணா.
கிழக்க பார்த்த மாதிரி 3 சுத்தி சுத்திட்டு காளியம்மா கோயிலாண்ட போய் ஒரு தோண்டி தண்ணி எடுத்துன்னு வந்து இதில் ஊற்று, 500 1000 வந்துடும்.
ஆ ஆ ஆ நோ, அப்படியா சொல்ற? இப்போ பண்றேண்ணா.
டேய் பேரல் பண்ணி இது இல்லடா கிழக்கா, இந்த போது பாரு கிழக்கா.
சரிண்ணா, இப்படியே போயிடுறேண்ணா.
பா முதல் போனே சக்சஸ், 500 ரூபாய் கிடச்சிது. எப்பா வாங்க ஐயா வாங்க, ஒன்று வச்சா ரெண்டு, வாங்கம்மா வாங்க, ஒன்று வச்சா ரெண்டு.
என்ன அந்த திருட்டு மூஞ்சி வாங்கம்மா வாங்கம்மான்னு கூட்டுனுக்குது? என்ன அழகேசன் காலையிலேயே கூவி நிக்கிற? என்ன இது
மேக்கிங் மிஷினுமா, மேக்கிங் மிஷினு.
மேகி மிஷினா?
ஆமா,
பசங்களுக்கு மேகி செஞ்சு சாப்பிடுவாங்களா அதுவா?
அது இல்லை, நகைய வச்சா ஒன்றுக்கு ரெண்டா வரும்.
ஆ என்னயா பொம்பளை கிட்ட என்ன பேச்சு பேசுற? ஒண்ணுக்கு ரெண்டுக்குன்னு கசம் புச்சவனே.
என்னம்மா இப்படி பண்றீங்களே, ஒரு பொருள் வச்சா ரெண்டு பொருள் வரும்னு சொன்னோமா.
ஒரு பொருள் வச்சா ரெண்டு பொருள் வருமா? எப்படியா உன்னை நம்புறது?
நம்பர்த்தனமா வாழ்க்கை. நம்மளா முருகருக்கு நாணப்பழம் கட்சி இருக்குமா?
டே துருப்புச்ச மூஞ்சி, முருகருக்கு நாணப்பழம் கச்சுது, புள்ளியாருக்கு தானே கச்சுது.
ஏம்மா ஒரே குடும்பம் இருக்க மாற்றி சொல்லட்டுமா? சரி சரி, அது உள்ள என்ன வைக்கிறா?
சேட்டுக்கல்ல போய் நகையை அடமானம் வைக்க போறேன்.
அங்கே அடமானம் வைக்காத, இங்கே வச்சுன்னா 1க்கு 2ஆ வரும்.
டேய் பெட்டிக்கடை மூஞ்சி வைக்கிறேன், ரெண்டா வரல உன் மூஞ்ச ரெண்டா பேத்துருவேன். ரொம்ப நேரம் ஆகுது, என்ன இவ்வளவு நேரம் ஆகுது, ரெண்டா வரவே இல்லை.
இருமா, ஆன் பண்ணுறேன்ல, அதுக்குள்ள பறக்கிறியா?
யோ, ஒரு செயின் வச்சா ரெண்டு செயின் வரும்னு சொன்னீங்க, என்ன இன்னும் காணா?
அதாம்மா இந்நேரம் வந்துட்டு இருக்குமா, உன் நேரமா நான் தெரியல, இன்னமும் வரவே இல்லைம்மா.
பாரியா கொஞ்சம்.
என்னம்மா உன் செயின் வந்து வெளியே நேரம் வந்துட்டு இருக்குமா, நீ என்ன பண்ணனு எனக்கே ஒன்றும் புரியல. செயின் இது யாருது?
இந்த செயின் என் புருஷன்து.
அங்கே தான் ஒரு சிக்கல் இருக்குது. உங்கள் வீட்டுக்காரன் கரெக்டாக இருந்தால் நேரம் வந்துட்டு இருக்கான். ஒரு தப்பு பண்ணிக்கிறதுனால தான் வரல.
அந்த ஜோசிக்காரன் அப்பவே சொன்னான் உன் புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு, நான் நம்பல. இப்ப அதான் சந்தேகமா இருக்குது எனக்கு. யோ, அந்த செயினை குடியா.
இப்போல்லாம் ஒன்றா வராது, வந்தால் ரெண்டாக தான் வரும். உங்கள் வீட்டுக்காரன் தப்பு செஞ்சது தான் அது வரல, ஓப்பனே பண்ண முடியாது. நீ போய் உங்கள் வீட்டுக்காரர் கேளு.
எரியா அந்த ஆளை வச்சுக்கிறேன்.
போ போ போ, உங்கள் வீட்டுக்காரன் போய் கேட்டினா சண்டை தான் வரப்போகுது. உனக்கு செயினே கிடையாது. ஒரு செயின் கிடச்சிது. அப்பா, ஓஹோ, வெள்ளி செயினாக இருக்குதே, பரவாயில்ல. 2 போனி. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. 1 வச்சா 2, 2 வச்சா 2,
ஹலோ, ஏய் வாங்கி தரேன்டி, ஃபோனு தானே, கண்டிப்பாக வாங்கி தரேன். ஐயா வர சம்பளம் இங்கே இஎம்ஐ கட்டுறதுக்கும் கடனுக்குமே போயிடுது, பத்தாததுக்கு நிறைய துண்டுற, நான் என்ன பண்ணுறது? கண்டிப்பாக வாங்கி தரேன். ஒரு ஃபோன் வாங்கி ரீல்ஸ் பண்ணுறது உன் வேலையாக போச்சு. ஐயா இதெல்லாம் செட்டே ஆகாது. கண்டிப்பாக வாங்கி தரேன்டி, 1ஆம் தேதி வந்தாலும் வாங்கி தரேன்டி.
1 வச்சா 2, 1 வச்சா 2.
ஃபோனை வைடி. ஆ, ஒன்று வச்சா ரெண்டா?
ஆ, வாயை பொந்து நிற்கிறான். இவங்கிட்ட எதுனா பெருசாக அடிச்சுட்டு வேண்டியதுதான்.
ஆஹா, இந்த ஒரு மொபைலை வச்சு ரெண்டாக்கி நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு ஃபோனை குத்துற வேண்டியதுதான். ஐயா வணக்கம் ஐயா.
1 வச்சா 2, 1 வச்சா 2. வாங்கப்பா வாங்க.
ஐயா ஒன்று வச்சா ரெண்டு தருவீங்களா ஐயா?
அதுக்கு தானே வச்சுங்கிற மேஜிக் மிஷினே. 1 வச்சா 2 கொடுத்துக்கு தான் வச்சுக்கிறேன்.
ஐயா அப்போ இந்த ஒரு செல்லை வச்சு ரெண்டு செல்லா எனக்கு எடுத்து கொடுத்துருங்க ஐயா.
ஆ, ஆஹா, புது செல்லாகுதா இது? எத்தனை
இப்போ வாங்க ஐயா, புதுசு
புதுசு தானே? ஆ, சூப்பராகுது. ஓஹோ, திரும்ப மறுத்து எடுத்துட்டு வேண்டியதுதான். இந்தா நீயே வை இந்த மிஷினில்.
மிஷின் ஏதோ ஷாக்லாம் அடிக்காத, உள்ள மொபைல் வச்சு டேமேஜ் கீமேஜ் ஆகிட போகுது.
அதெல்லாம் அடிக்காதப்பா, ஒன்றும் ஆகாது. இப்போ வச்சு விட்டுல இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டாக வரும், நீ எடுத்துக்கோ.
ஐயா மேஜிக் மிஷின் உள்ள போனை வச்சு ரொம்ப நேரம் ஆகுது, எப்பதான் ரெண்டு செல்லா வரும்?
இது மேகிங் மிஷினு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு கால் ஹவர் ஆகும்.
என்னது கொஞ்ச நேரம் ஆகுமா? ஐயா உங்க மேல டவுட்டா இருக்கு, என்னை ஏமாத்தலாம் மாட்டீங்கல்ல?
நீ போயிட்டு டீ சாப்பிட்டு வா, வந்து எடுத்துக்கோ.
சரிங்க ஐயா. ஐயா ரொம்ப பசிக்குது, அப்படியே சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ, சாப்பிட்டு வந்துடு, தப்பே இல்லை.
ஆ.
டபுள் சொல்ல வேணும் மகளை உனக்கு, நாமும் தான் போடா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா.
வாங்க ஐயா வாங்க, மேட்சிங் மிஷின் வாங்க ஐயா வாங்க. ஒரு பொருள் வச்சா 2 பொருள் வரலாம், வாங்கம்மா வாங்க.
என்னது ஒன்று வச்சா ரெண்டு வருமா? நல்லா தான் இருக்கு.
என்னதான் பார்க்கலாமே.
இதோ வரான் சேமியா மண்டியன். இவங்க கையில் எதனா ஆட்டையை போட்டு கிளம்பி ஓட்டித்தான்.
என்னது 1 வச்சா 2 வருமா? எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவளை கூட்டின்னு வரேன். 2 பொண்டாட்டி மாதிரி தர முடியுமா?
டேய் புழுங்க வச்சு வாயா, இந்த வயசுல உனக்கு 2 பொண்டாட்டி கேக்குதா?
எனக்கு என்ன வயசாச்சு? ஆடி போய் ஆவணி வந்தா 30 ஆகுது.
அடப்பாய், இன்னைக்கோ நாளைக்கோ வடக்கு போகிற மாதிரி 30 வயசு ஆகுதுன்ற.
ஓஹோ, என் முடி வெள்ளையா இருக்கு, அதை பத்தி சொல்றியா? அது சும்மா பித்த நிற, அடிக்கடி டீ சாப்பிட்றல, அதனால நரைச்சு போயிருக்கு.
வயசாகி போன முடிக்கும் நர்ஸ முடிக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு பார்க்குறியா? டே டபரா வாயா, மரியாதையாக ஓடிப்புடு. இன்னும் இங்கேயே நின்று அந்த மிஷின் உள்ள விட்டு மண்டை கீழ்ச்சி போடுவான். ஓடலாம் ஓடுறா வந்துட்டான் நெச போன தலைய.
ஐயோ நான் ஓட, ஐயோ
அந்த ஆள் எங்கே போனேன்னு தெரியல, காலையிலேருந்து ஆளே காணுமே. தோக்குறான் அந்த ஆள், என்ன பண்ணிக்கிறான் அந்த ஆள்? மூஞ்சி ஓட்டமே சரியில்லையா? யோ, இங்கே என்னய்யா பண்ணிக்கிற? நான் காயலாங்கல்ல என்ன தூக்கின்னு வந்து நீ தேடிக்கிறாங்க.
என்னடி சொல்ற? இவ வேற வந்துட்டா கடைசியா. நீ நேத்து கூட வந்து பண்ணியா?
யோ சொல்லியா, என்ன திருடின்னு வந்த?
ஏய், இதை தாண்டி திருடி வந்தான். இதை திருடி தான் அந்த பார் செல்லு செயின் 500 ரூபாய். இந்த ஊரை ஏமாத்துனது இதுதான்.
சூப்பர் ஆளியா நீ. யாருன்னா வந்துட்டு போறாங்க ஆளுங்க, தூக்கின்னு போய் தாட வீட்டுக்கு கிளம்பலாம், கிளம்பு.
அப்படி சொல்லி செல்லா குட்டி தூக்குடி.
வாயா, போயிட்டு போகுது வாயா.
இப்படிதான் இருக்கணும் என் பொண்டாட்டி. ஆஹா போதும்டா எனக்கு இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.